எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH full செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH box மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio TV, local TV, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் tamildth.com மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து.
நீங்கள் இன்னும் தமிழ் DTH WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும்.
நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம்.
இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ரொம்ப நாளாக கம்மி ரேட்டில் மீட்டர் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த மீட்டர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனை என்னோட டைரக்ட் வாட்ஸ்அப் சேட்டை கொடுத்துருக்கேன். ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா எங்ககிட்ட டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் நீங்கள் சேட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மீட்டர் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா எங்களோட www.tamildth.com அப்படின்ற வெப்சைட்டில் ஆர்டர் நீங்கள் டேரெக்டாக புக் பண்ணிக்கலாம். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியும் எங்ககிட்ட இந்த மீட்டர் வாங்கிக்கலாம். ஒன்ஸ் நாங்கள் கால் அட்டன் பண்ணல அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வாட்ஸ்அப்புக்கு வந்துடுறது நல்லது. ஏன்னா எங்கள் டீம் உடனடியாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இந்த பாக்ஸ் மேலே சில ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணும்னா நீங்கள் படிச்சுக்கோங்க. இந்த பாக்ஸை ஜஸ்ட் ஓப்பன் பண்ண உடனே உள்ள டிபிசி டெக்னாலஜிஸோட இந்த மீட்டர் யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த யூசர் மேனுவல் ஒரு புக் மாதிரியே இருக்குது. வேணும்னா நீங்கள் படிச்சுக்கலாம், எப்படி யூஸ் பண்ணுறது, இதோட ஆப்ஷன் என்ன அப்படின்னு. அடுத்ததாக இது கூடவே ஒரு டேக்கை கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் உயரத்தில் வேலை செய்யும்போது மீட்டரோட இந்த டேக்கை கனெக்ட் பண்ணி உங்கள் கழுத்தில் மாட்டிக்கலாம், உங்களோட மீட்டர் கீழே உழுவாகாமல் இருக்கிறதுக்கு. அடுத்ததாக 1 ஆம்ஸ் அளவிலான ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா இந்த மீட்டரை நீங்கள் சார்ஜ் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மீட்டரை டைரெக்டாக நீங்கள் சார்ஜ் பண்ணி, மீட்டரோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 3900 ரூபாய் மட்டும்தாங்க. ஜஸ்ட்டு 3900 ரூபாய் கொடுத்தீங்கன்னா இந்த மீட்ரு, இந்த அக்சசரிஸ் எல்லாமே உங்கள் வீட்டில் இருக்கும். அடுத்ததாக மீட்டரை பார்க்கலாம். டிபிசியோட குறைந்த விலை மீட்டர் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா யூரி அளவுக்கு எல்லா ஆப்ஷனுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மீட்டரோட சைடில் பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. அப்படியே அந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மீட்டரை சார்ஜ் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட்டும் USB upgrade, அதாவது இதில் சாஃப்ட்வேர் எதாவது அப்டேட் பண்ணணும்னா அந்த அப்கிரேடு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கேப் இருக்குது. இதில் எத்தனை வோல்டேஜ் இது கரண்ட் எடுக்கும், எப்படி கொடுக்கும் அப்படின்றது போட்டிருக்காங்க, படிச்சுக்கோங்க. அடுத்ததாக பேக் சைடில் பார்த்தீங்கன்னா மொபைல் மாதிரியே ஒரு டார்ச் லைட் கொடுத்துருக்காங்க. ஸோ டிபிசியில் மட்டும்தான் பின்னாடி டார்ச் லைட் வரும். ஸோ அடுத்ததாக முன்னாடி பார்த்தீங்கன்னா நேவிகேஷன் கடிகாரம், டிஜிட்டல் குவாலிட்டி செக் பண்ணுறதுக்கான ஒரு மெஷர்மெண்ட்டு, அதுக்கடுத்ததாக சில சுவிட்சஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்துருக்க பேக் கேஸை கழட்டிட்டு ஸோ இந்த மீட்டர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஜஸ்ட் இந்த பேக் கேஸை கழட்டினு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். மீட்டரோட சேஃப் எல்லாமே பாருங்கள். இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பேட்டரிக்கு உண்டான ஒரு இடம் இருக்குது, அது ஸ்க்ரூ பண்ணியிருக்காங்க. தயவு செஞ்சு அந்த பேட்டரியோ அந்த ஸ்க்ரூவோ ரிமூவ் பண்ணாதீங்க, அது அப்படியே இருந்தாலே உங்களுக்கு நல்லது. அடுத்ததாக மேலே 2 போர்ட்டு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரே டைமில் நீங்கள் 2 சேட்டலைட்டை கவர் பண்ணிக்கலாம், அதுக்காக தான் கொடுத்துருக்காங்க, 2 போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த மீட்டரோட டிஸ்பிளே பாருங்கள். இது ஒரு கலர் டிஸ்பிளே தான். ஸோ இந்த மீட்டரோட சேஃபு டிஸ்பிளே எல்லாமே பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மீட்டர் நம்ம இப்போ ஆன் பண்ணலாம். ஸோ ஆன் பண்ண உடனே பாருங்கள், சூப்பராக டிபிசி டெக்னாலஜிஸ் அப்படின்னு வந்துட்டு அதோட மெனு எல்லாமே வந்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் 22K, 13 volt, 18 volt, lock, charge எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக நார்த்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு, சவுத்து கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு கடிகாரம் மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக சிக்னல் குவாலிட்டி செக் பண்ணுறதுக்காக ஒரு டிஜிட்டல் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ஓகே பட்டன் கீழே கொடுத்துருக்காங்க. ஓகே பட்டனை சுற்றியும் நேவிகேஷன் பட்டன் கொடுத்துருக்காங்க நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்காக. ஸோ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெட் பட்டன் கொடுத்துருக்காங்க, அதுதான் பேக் பட்டனு. அதுக்கு அடுத்ததாக ஒரு டார்ச் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ சிம்பிளாக இவ்வளோ தாங்க இதில் கொடுத்துருக்காங்க. அதிக பட்டன்ஸ் கூட கிடையாது, ஈஸியாக நீங்கள் அக்சஸ் பண்ணலாம். அடுத்ததாக நம்ம டார்ச்சை ஆன் பண்ணி பார்க்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ நான் டார்ச் ஆன் பண்ணிட்டேன். ஸோ எவ்வளோ பிரைட்னஸாக அடிக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு சிக்னல் கனெக்ட் பண்ணிக்கிட்டு, அதாவது ரொம்ப இருட்டில் நீங்கள் வேலை செய்யும்போது உங்களுக்கு வெளிச்சம் பத்தலை அப்படின்னா, நைட்டில் வேலை செய்யும்போது உங்களுக்கு வெளிச்சம் பத்தலை அப்படின்னா இந்த வெளிச்சத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த டார்ச் செக்மெண்ட் இதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வாங்குகிற எல்லா மீட்டர்லையுமே டார்ச் வரும். அடுத்ததாக இதில் எப்படி சிக்னலை கேப்சர் பண்ணுறது, எங்கே போகிறது அப்படின்னு பார்க்கலாம். ஜஸ்ட் இதுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சேட்டலைட் இருக்கும். இப்போ நம்ம சன் டைரக்டோட சிக்னல் எடுக்கணும் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா சன் டைரக்டோட இதுக்கு போயிட்டு ஜஸ்ட் ஓகே கொடுத்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்து குவாலிட்டி, அதாவது ஸ்ட்ரென்த்துன்றது எல்என்பியோட ஸ்ட்ரென்த்து, குவாலிட்டி அப்படின்றது சிக்னல் கிடைச்சா உங்களுக்கு வரக்கூடிய குவாலிட்டி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சிக்னலை பிடிச்சிக்கலாம். சிக்னல் பிடிச்ச உடனே இதில் பீப் சவுண்டு வரும்.